கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் எட்டு. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் நம் களஞ்சியங்களிலும் நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற தேசத்திலே, நாம் ஜீவிக்கிற இந்த தேசத்திலே நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற குறைகள் எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை தந்து நாம் பரிசுத்தத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாக கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவார். கர்த்தருடைய வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்றில், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அதை செய்ய நாம் கவனமாக இருந்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்யும்போது கர்த்தர் நாம் இருக்கும் தேசத்திலே நம்மை மேன்மையாக வைப்பார். அவர் சத்தத்தை கேட்காமல், அவருடைய வார்த்தைகளின்படி நடக்காமல், நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாது. நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்று கர்த்தருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நாம் செய்ய தீவிரிக்கும் போது நம்முடைய வாழ்வில் காணப்படுகிற குறைகள், கோணல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை பூமியின் ஜனங்கள் கண்டு தொ கொள்ளத்தக்க வகையில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதம் என்றால் உலகத்தின் செல்வங்களினால் நிறைந்து வாழ்வதல்ல, எந்த குறையும் இல்லாத சமாதானமும் சந்தோஷமும் உள்ள வாழ்வு. நம்மை பார்க்கிறவர்கள் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறியத்தக்க வகையிலே இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் நம்மை மேன்மையாய் நடத்துவார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து கர்த்தர் நம்மிடம் என்ன பேச விரும்புகிறாரோ அதை நிறைவேற்றி அதை கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வார்த்தைகளை பிரதிபலித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி வாழ வேண்டும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்களுக்காக பரிசுத்த தேவன் இந்த உலகத்தில் வந்து பரிசுத்த இரத்தத்தை நமக்காக சிந்தியுள்ளார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவரை போல நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். நாம் பரிசுத்தமாய் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்து உலகத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து உலகத்தாரை பிரியப்படுத்த உலகத்தாரை போல நாமும் வாழ வேண்டும் என்று எண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி வாழ்ந்து நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை ஆசீர்வதித்து நீர் நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.